வணக்கம் நண்பர்களே, நம்ம JK Jobsல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு MNC tyre manufacturing நிறுவனமான Apollo Tyres நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான சம்பளம் என்ன, பெனிஃபிட் என்னவாக இருக்க போகுது, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்டை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வாகனங்களுக்கு தேவையான டயர்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த Apollo Tyres நிறுவனம் இருக்குது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ, பிஇ அண்ட் டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன ரோலுக்காக எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டைரக்ட் கம்பெனி ட்ரைனிங்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 23 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த வருடத்தில் படித்து முடிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 2021 மற்றும் 22, 23 இந்த ஆண்டுகளில் படித்தவங்க தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த MNC நிறுவனத்துடைய சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி நமக்கான டேக் ஹோம் சேலரி, கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,000 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 6 மாதத்திற்கு ஒரு முறை நமக்கு 6,000 ரூபாய் நமக்கு இன்சென்டிவ்ஸாகவும் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட் என்ன அப்படின்றத பார்க்கும்போது உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேப் ஃபெசிலிட்டியும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியும் அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் oragadam பகுதியில் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் கொடுத்துருக்க தகவல் எல்லாம் உண்மையா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுத்த தகவல் மட்டும்தான் இந்த வீடியோவில் 100% எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான சந்தேகங்களை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.